யாருக்காவது பல்லு வலி இருந்தா எங்கிட்ட வாங்க. பாரம்பரிய விதைகள்ல பாரம்பரிய விவசாயம் செய்து எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் முறையாக சமைத்த ஒரு உணவை நான் உங்களுக்கு பரிமாறுவேன். சாப்பிட்ட அடுத்த நிமிஷம் பல்லு வலி சரியாகும். அடுத்த நிமிஷம் வலி இருக்காது. உலகிலேயே அதிகமாக விழிப்புணர்வு இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். வேற எந்த நாட்டிலையும் கிடையாதுங்க, எந்த ஊர்லயும் கிடையாது. சில நாடுகள்ல காப்பர் பாட்டில்னா என்ன தெரியாதுங்க, அதுல தண்ணி குடிக்கணுங்கிறது தெரியாது. செக்கு எண்ணெய் அதிகமா வியாபாரமாகிறது தமிழ்நாடு தான். தேங்காய் எண்ணெய் சோப்பு அதிகமா செஞ்சிட்டு இருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தாங்க. பாரம்பரிய உணவுங்கிற கான்செப்ட் இருக்கிறதே தமிழ்நாட்டில் மட்டும்தான். எனவே நாம் நமது தமிழ் நமது தமிழ்நாட்டில் இருக்கிறோம், தமிழ் மக்கள் மக்களா இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா நம்ம பெருமைப்படணும். உழவன் விருந்து அப்படின்னு இன்னைக்கு பெயர் மாற்றம் செய்திருக்கிறாங்க. இந்த ஆடி பதினெட்டு அன்று இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்காகவும் இங்கே பல முக்கிய நபர்கள் வந்திருக்காங்க, அவர்களுக்காகவும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முதல் உழவன் விருந்து என்று இந்த இயக்கம் அழைக்கப்படட்டும். இதற்காக எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் உணவை ஒழுங்குபடுத்துவது ரொம்ப அவசியமா இருக்குது. உணவை ஒழுங்குபடுத்துவது எவ்வளவு அவசியம்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க. யாருக்காவது பல்லு வலி இருந்தா எங்கிட்ட வாங்க, பாரம்பரிய விதைகள்ல பாரம்பரிய விவசாயம் செய்து எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் முறையாக சமைத்த ஒரு உணவை நான் உங்களுக்கு பரிமாறுவேன். சாப்பிட்ட அடுத்த நிமிஷம் பல்லு வலி சரியாகும். அடுத்த நிமிஷம் வலி இருக்காது. ஒரு உணவை சாப்பிட்ட அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வலிகள் குணமானால் அது நல்ல உணவு. வலி இருக்கும் பொழுது ஒரு உணவை சாப்பிடும் பொழுது அந்த வலி அதிகமானாலோ இல்லை அதே வலி இருந்தாலோ அந்த உணவு கெட்ட உணவு. சிம்பிளுங்க. நான் சமீபமாக இது சம்பந்தமா நிறைய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி பார்த்தேங்க. முதுகு வலி இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க, பல வருட தலைவலி இருக்கிறவங்க எல்லாம் கூட்டிட்டு போய் என் நண்பர் ஒருத்தர் பாரம்பரிய உணவு விடுதி வச்சிருக்கிறாரு. அவர் எல்லாமே பாரம்பரியமாக மட்டும்தான் சமைப்பார், மெனக்கெட்டு நாளைக்கு செய்ய வேண்டிய உணவுக்கு இன்னைக்கே ஊற வைப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு உணவை கொடுத்து நான் சோதனை செஞ்சு பார்க்கும் பொழுது ரிசல்ட் அருமையாக இருந்ததுங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு உணவு மருந்தாக மாற வேண்டும் என்றால் ஆறு விஷயங்களை ஒழுங்கு செய்ய வேண்டும்.
ஒன்று விதைகள், இரண்டு விவசாயம், மூன்று அந்த விவசாய பொருள்கள் நமது சமையலறைக்கு வர்றதுக்கு முன்னால நடுவுல ஒரு கோல்மால் வேலை நடக்குது. விவசாய பூமியிலிருந்து நம்ம சமையல் ரூமுக்கு வர்றக்குள்ள சில கலப்படங்கள், சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. அந்த பொருள் தயாரிப்பு. ஒன்று விதைகள், ரெண்டு விவசாயம், மூன்று பொருள் தயாரிப்பு, நான்கு சமைக்கும் முறை. தப்பு தப்பா சமைச்சா அந்த உணவு கெட்டு போயிருது. ஒழுங்கா சமைச்சா அந்த உணவு நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. சமைக்கும் முறை. அஞ்சாவது எண்ணங்கள். விதைகள், விவசாயம், பொருள் தயாரிக்கும் முறை, உணவு சமைக்கும் முறை. அஞ்சாவது எண்ணங்கள். சமைக்கும் பொழுது எண்ணம் ஒழுங்கா இருந்தா அந்த உணவு நல்லா இருக்கும். என்னதான் பாரம்பரிய உணவா இருந்தாலும் சமைக்கிற அந்த நபருடைய எண்ணம் சரியில்லை என்றால் எனக்கு தலைவலி வருங்க. ஒரு வீட்டில் போய் நான் சாப்பிடுவேன். சாப்பிட்டு முடிச்சோடனே எனக்கு எனர்ஜெட்டிக்கா சக்தி அதிகமாச்சுன்னா அவர்கள் எண்ணம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். எனக்கு சாப்பிட்டு முடிச்சோன்னா சில நேரத்தில் தலைவலி வந்துருங்க, புரிஞ்சுக்குவேன் அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுங்க. சமைக்கும் பொழுது எண்ணம். கடைசியாக ஆறாவதாக சாப்பிடும் முறை. விதைகள் பாரம்பரியமா இருக்கணும். பாரம்பரியமா இருந்தா உடம்புக்கு ஆரோக்கியம், பாரம்பரியம் இல்லைன்னா உடம்புக்கு ஆபத்து. விவசாயம் இயற்கை முறையில் இருந்தா அது உடம்புக்கு நல்லது, செயற்கை முறையில் இருந்தா உடம்புக்கு கெட்டது. பொருட்கள் தயாரிப்பில் கலப்படம் இருந்தால் உடம்புக்கு கெட்டது, கலப்படம் இல்லாமல் சுத்தமான பொருளாக இருந்தால் உடம்புக்கு நல்லது. சமைக்கும் முறை ஒழுங்காக இருந்தால் உடம்புக்கு நல்லது, சமைக்கும் முறை ஒழுங்காக இல்லையால் உடம்புக்கு கெட்டது. எண்ணங்கள் ஒழுங்காக இருந்தால் உடம்புக்கு நல்லது, எண்ணங்கள் ஒழுங்காக இல்லை என்றால் உடம்புக்கு கெட்டது. கடைசியாக சாப்பிடும் முறை ஒழுங்காக இருந்தால் ஒழுங்காக ஜீரணமாகி நல்ல பொருளாக மாறுகிறது. சாப்பிடும் முறை ஒழுங்காக இல்லை என்றால் அது நம்ம உடம்புக்கு நோய் உண்டு செய்கிறது. அதனால இந்த ஆறு விஷயத்தை நாம் திரும்ப திரும்ப நாமளும் கடைபிடித்து மற்றவர்களுக்கும் பிரச்சாரம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதில் சிலர் விதைகளை மையப்படுத்தி வகுப்புகள் நடத்திட்டு இருக்காங்க, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் விவசாயத்தை பண்ணிட்டு இருக்காங்க, சில பேர் உணவு சாப்பிடும் முறையை பண்றாங்க, சில பேர் அதை தயாரிக்கிற முறையை பண்ணிட்டு இருக்காங்க. எனவே இந்த மாதிரி நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து மக்களுக்கு இதை சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த உலகத்தை ஒரு நாள் மாற்ற முடியும். என்னை பொறுத்தவரை நான் பல நாட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். உலகிலேயே நல்லா இந்த வார்த்தையை கவனிங்க, உலகிலேயே அதிகமாக விழிப்புணர்வு இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். வேற எந்த நாட்டிலையும் கிடையாதுங்க, எந்த ஊர்லயும் கிடையாது. சில நாடுகள்ல காப்பர் பாட்டில்னா என்ன தெரியாதுங்க, அதுல தண்ணி குடிக்கணுங்கிறது தெரியாது. பல நாட்டுக்கு நான் போயிட்டு இருக்கிறேங்க. நம்ம சாதாரணமா தெரிஞ்சுக்கிற விஷயமே அங்க வந்து உயர்வா நினைக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியறது இல்லை. எனவே நாம் தமிழ்நாட்டில் இருப்பதற்காக நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். உலகிலேயே அதிக விழிப்புணர்வு இருக்கிறது தமிழ்நாடு தாங்க. செக்கு எண்ணெய் அதிகமா வியாபாரமாகிறது தமிழ்நாடு தான். தேங்காய் எண்ணெய் சோப்பு அதிகமா செஞ்சிட்டு இருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தாங்க. பாரம்பரிய உணவுங்கிற கான்செப்ட் இருக்கிறதே தமிழ்நாட்டில் மட்டும்தான். எனவே நாம் நமது தமிழ் நமது தமிழ்நாட்டில் இருக்கிறோம், தமிழ் மக்கள் மக்களா இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா நம்ம பெருமைப்படணும். அந்த விதத்தில் இன்று உழவன் விருந்து மிக சிறப்பாக நடப்பதற்காக எனது சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் எனது மனமார்ந்த பாராட்டுக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவரை போல ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து இந்த உலகத்துக்கு நாம தெரிவிக்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா ஒரு விஷயம் தெரியும், அதுல நீங்க திறமையா இருக்கிறீங்க, ஆனா வெளியே கொண்டு வராம இருக்கீங்க. அப்படி இருந்தா எங்கிட்ட வாங்க, உங்களோட தனித்திறமையை கொண்டு வந்தீங்கன்னா அதை நான் பார்த்துட்டு அதை வீடியோ எடுத்து உலக மக்களுக்கு கொடுக்கலாம். இதுவரை ஒரு ஐநூறு பேரை நாம் சிபாரிசு செய்திருக்கிறோம். ஐநூறு பேரை வச்சு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கு தனித்திறமைகளை கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்த்துறதா நமது வேலை. பெரிய பெரிய மீடியாக்கள் எப்பொழுதுமே நல்ல விஷயத்தை ஆதரிப்பதே இல்லை, அந்த பக்கம் திரும்பி பார்க்கிறதே இல்லை. ஆனா நமக்கு நாமே உதவி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். கெட்ட காரியம் செய்யற எல்லாருமே நெட்வொர்க் பர்ஃபெக்டா வச்சிருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நல்ல காரியம் பண்றவங்க அதே மாதிரி நாமளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம, ஒரு அக்குபஞ்சர் வைத்தியம் பார்க்கிற ஒருத்தர்கிட்ட வந்து வேற ஒரு விஷயம் கேட்கும் பொழுது நீங்க அந்த வருமாட்ட போங்கன்னு இன்னொருத்தர் நம்பர் கொடுக்கணும். ஒரு வருமாக்கு வர ஒருத்தர்கிட்ட மலர் மருந்து நம்பர் கொடுக்கணும். இப்படி நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்ம கிட்ட வர ஒவ்வொரு மனிதருக்கும் எந்தெந்த விஷயத்தை யாராருக்கெல்லாம் நல்ல திறமையா இருக்காங்களோ அவர்களை நாம் சிபாரிசு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்படி சிபாரிசு செய்யும் பொழுது நாம் ஒரு நெட்வொர்க்கா ஃபார்ம் ஆவோம். இப்படி இப்பொழுது நமது குழுவில் ஒரு ஐநூறு பேர் பக்கம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதுல பல நண்பர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் இந்த இடத்தில் என்னை அழைத்ததற்காகவும் இந்த விஷயம் மக்களுக்கு கொண்டு போய் சேர வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.